ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லோரும் சுகமாக இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இந்த உலகத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது இல்லையா? பல விஷயங்கள் நமக்கு கண்ணுக்கு முன்னாடியே இருக்கும், ஆனால் நமக்கு அதோட இன்ஃபர்மேஷன் தெரியாது. ஸோ இன்னைக்கு நாம் சில ரொம்ப ரேரான பக்கா இன்ட்ரெஸ்டிங்கான உலக உண்மைகளை தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக அடடா அப்படியா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபேக்ட் நம்பர் ஒன், கடலுக்கு அடியில் ரகசிய நதி, சீக்ரெட் ரிவர் அண்டர் வாட்டர். சரி, நம்ம எல்லோருக்கும் நதி தெரியும், கடல் தெரியும். ஆனால் கடலுக்கு அடியில் ஒரு ரிவர் ஓடுதுன்னு சொன்னால் ஷாக் ஆவீங்களா? இது ஃபிக்ஷன் கிடையாது, ரியல். மெக்சிகோவில் யுகாட்டன் அப்படின்னு ஒரு இடத்துல செனோட் ஏஞ்சலிட்டா அப்படிங்கிற ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்கு அடியில் கடல் நீருக்கு கீழே ஒரு அடர்த்தியான சல்ஃபர் ஹைட்ரஜன் கேஸ் லேயர் இருக்குது. இந்த கேஸ் தண்ணீரை விட அடர்த்தி அதிகங்கிறதால இது கடலுக்கு அடியில் ஒரு ஃப்ளோயிங் ரிவர் மாதிரி தெரியுது. ஸ்கியூபா டைவர்ஸ் எல்லாம் இதை நேரில் பார்த்துருக்காங்க. இது ஒரு பக்கா மேஜிக்கல் சீன் மாதிரி இருக்கும். செம்ம ஆச்சரியமா இல்லையா? ஃபேக்ட் நம்பர் டூ, பௌர்ணமியே இல்லாத ஒரு வருடம், a year with no full moon. பொதுவாக ஒவ்வொரு மாதமும் ஒரு பௌர்ணமி வரும். முழு நிலாவை பார்க்கிறது ஒரு அழகான ஃபீலிங். ஆனால் ஒரு வருஷத்தில் ஒரு மாதம் கூட பௌர்ணமியே வராத ஒரு நிகழ்வு நடந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாவது வருடம் பிப்ரவரி மாதம் ஒரே ஒரு பௌர்ணமி கூட வரல. Truly shocking, right? ஆச்சரியம் என்னன்னா, அந்த வருஷத்துல ஜனவரி மற்றும் மார்ச் மாதங்களில் தலா ரெண்டு பௌர்ணமி வந்திருக்கு. பிப்ரவரி மாசத்துக்கு வெறும் இருபத்தி எட்டு நாட்கள் மட்டுமே இருக்கிறதால இந்த மாதிரி ஒரு ரேர் ஆஸ்ட்ரானாமிக்கல் ஈவெண்ட் நடந்திருக்கு. டெஃபினட்டா இந்த மாதிரி மறுபடியும் எப்போ நடக்கும்னு தெரியல.
Fact number three.
பழமையான பூமிக்கடியில் இருக்கும் காடு, ஓல்டஸ்ட் அண்டர் கிரவுண்ட் ஃபாரஸ்ட். காடுகள்னா நமக்கு தெரிஞ்சது மேலே பச்சை பசேல்னு மரம் செடி கொடின்னு தான் தெரியும் இல்லையா? ஆனால் இப்போது ஒரு ஃபன் ஃபேக்ட் சொல்கிறேன். அமெரிக்காவில் நியூயார்க்கில் ஒரு பழைய ஸ்டோன் குவாரியில் நம்ம விஞ்ஞானிகள் ஒரு அடேங்கப்பா விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. பூமிக்கு அடியில் கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன் வருஷங்களுக்கு முன்னாடி இருந்த ஒரு பக்கா பழைய ஃபாரஸ்டே அப்படியே புதஞ்சு போய் கிடக்குதாம். இது உலகத்திலேயே இருக்கிற அல்டிமேட் ஏன்ஷியன் ஃபாரஸ்டில் ஒன்று. ஃபாசில்ஸ் எல்லாம் வச்சு இந்த டைனோசர் காலத்து ஃபாரஸ்ட் எப்படி இருக்கணும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம பூமிக்குள்ள இன்னும் என்னென்ன ரகசியங்கள்லாம் ஒளிஞ்சு கிடக்குதுன்னு தெரியலங்க. ஃபேக்ட் நம்பர் ஃபோர், விண்வெளி வீரர்களின் உயரம் அதிகமாகும், Astronauts grow taller.
இது ஒரு சூப்பர் கூல் ஃபேக்ட். விண்வெளிக்கு போகிற அஸ்ட்ரோனாட்ஸோட உயரம் பூமிக்கு திரும்பினதுக்கு அப்புறம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உண்மைதாங்க, பொய் கிடையாது. இது ஏன்னா புவி ஈர்ப்பு விசை, அதாவது கிராவிட்டி இல்லாததால அவங்களுடைய ஸ்பைனல் கார்டு விரிவடைஞ்சு அவங்க உயரம் சுமார் ரெண்டு இன்ச் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகி இருக்குமா. ஆனால் பூமிக்கு வந்ததுக்கப்புறம் சில மாதங்களில் அவங்க நார்மல் ஹைட்டுக்கு வந்துடுவாங்களாம். இது விண்வெளியோட ஒரு சின்ன மேஜிக். ஃபேக்ட் நம்பர் ஃபைவ், உலகிலேயே அதிக மொழிகள் பேசப்படும் நாடு, கண்ட்ரி வித் மோஸ்ட் லாங்குவேஜஸ். சரி, நம்ம இந்தியாவில் எக்கச்சக்கமான லாங்குவேஜஸ் பேசுகிறோன்னு தெரியும். ஆனால் உலகத்திலேயே நம்பர் ஒன், அதாவது அதிக மொழிகள் பேசப்படும் நாடு எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? கெஸ் பண்ணுங்க பார்ப்போம். அது வேற யாரும் இல்லை, Papua New Guinea. இந்த குட்டி நாட்டில் நாடு தான் குட்டி, ஆனால் அங்கே இருக்கிற மொழி எக்கச்சக்கம், நம்பவே முடியாது. எண்ணூற்றி நாற்பதுக்கும் அதிகமான மொழிகள் பேசப்படுதாம். சும்மா சொல்லக்கூடாது, இது ஒரு பிரம்மாண்டமான இன்ஃபர்மேஷன். யோசிச்சு பாருங்க, நீங்கள் ஒரு ஸ்ட்ரீட்டில் போகிறீங்க, அடுத்த ஸ்ட்ரீட்டில் வேற ஒரு லாங்குவேஜ், உங்கள் ஸ்ட்ரீட்டில் வேற ஒரு லாங்குவேஜ், மனுஷனுக்கு மனுஷன் கிட்டத்தட்ட ஒரு புது லாங்குவேஜ் பேசிகிட்டு இருப்பாங்க. என்ன அப்படின்னா அங்கே இருக்கிற ஒவ்வொரு சின்ன இனக்குழுவுக்கும் ஒரு தனி மொழி இருக்குது. இதைத்தான் உண்மையிலே மொழிகள் சங்கமம்னு சொல்லணும். இந்த மக்கள் ஒருத்தரோட ஒருத்தர் பேசணும்னா அங்கே டோக் பிசின் அப்படின்னு ஒரு காமன் லாங்குவேஜ் யூஸ் பண்ணுவாங்களாம். அதனால அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா காமன் லாங்குவேஜ் டோக் பிசின் இருக்கும். அந்த காமன் லாங்குவேஜை வச்சு தான் அவங்க எல்லாருமே வந்து கம்யூனிகேட் பண்ணிப்பாங்களாம். யாராவது வந்து பப்புவா நியூகினிக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, அங்கே எல்லாரும் எப்படி பேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரேர் அண்ட் அமேசிங் உலக உண்மைகள் எல்லாம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சா? கண்டிப்பாக ஏதாச்சும் அட்லீஸ்ட் ஒரு ஃபேக்ட் உங்களுக்கு புதுசாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல ஃபன் ஃபேக்ட்ஸுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.